எல்லாருக்கும் வணக்கங்க, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to NSWEIASACADEMY. இந்த வீடியோ பதிவு முக்கியமான ஒரு வீடியோ பதிவு, அதிலும் மிக முக்கியமாக respect TNPSC beginners and then freshers மாணவர்களுக்காக. ஸோ உங்களுடைய கேள்விகளுக்கான பதிலாக இந்த வீடியோ பதிவும் இந்த ரெஸ்பெக்ட் பிடிஎஃப்பும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், நம்புறேன். ஸோ இந்த பிடிஎஃப் வந்து உங்களுக்கு வந்து அஃபிஷியல் வெப்சைட்லேயே அவைலபிளாக இருக்குதுங்க. ஓகேங்களா? So how to apply online, ஓகேங்களா? அதாவது நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து ஃப்ரீயாக இருக்கும் போதோ இல்லை வந்து இதுக்கு நான் அதாவது என்கிட்ட நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா இதுக்கு நீங்கள் தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி இதில் இருக்கிறது நீங்கள் படித்து பார்க்கலாம். ஓகேங்களா? So how to apply online, so general eligibility conditions என்னென்ன, ஸ்பெஷல் கேட்டகரி சிறப்பு பிரிவுகள், ஸோ ஏஜ் கன்செஷன் வயது வரம்பு சலுகைகள், தேர்வு கட்டண சலுகைகள், ஃபீஸ் கன்செஷன், நியமன ஒதுக்கீடு, ரிசர்வேஷன் ஆஃப் அப்பாயின்மெண்ட்ஸ். அதாவது ஒரு சில பேர் அண்ணா எனக்கு இதை பற்றி சொல்லுங்கண்ணா, எனக்கு minimum general education qualification பற்றி சொல்லுங்கண்ணா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் என்கிட்ட கேட்குறீங்க. ஓகேங்களா? அதை நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, நம்ம ஒருத்தங்கிட்ட வந்து ஒரு சில விஷயங்கள் கேட்கும்போது அவங்களுக்கு என்ன தெரியுமோ அதுதான் அப்படிங்கிற மாதிரி தான். ஆனால் அதுவே நம்ம இது மாதிரி விஷயங்கள் எல்லாமே நம்ம ரெஸ்பெக்ட் டிஎன்பிஎஸ்சி நம்ம வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நம்ம படிச்சு பார்க்கும் பொழுது நம்ம பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்ம அதுவே நம்ம இந்த காம்படிட்டிவ் ஃபீல்டில் இருக்கிறோம், டிஎன்பிஎஸ்சி ஃபீல்டில் இருக்கோம் அப்படிங்கிறனால இன்னும் நம்ம பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு தான் நான் இந்த வீடியோ பற்றி கொடுத்ததுக்கான காரணம் தான். ரைட்டுங்களா? அது மாதிரி குவாலிஃபிகேஷன் தமிழ் என்ன, ஸோ பிற நிபந்தனைகள் என்னென்ன, அதே மாதிரி தகுதி நீக்கம் முதல் என்ன, சான்றிதழ் சரிபார்ப்பு, உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும் உங்களுக்கு. So verification of claims made இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன், அதே மாதிரி எழுத்து தேர்வுக்கான பாடத்திட்டம், so special instruction for persons அப்படி அழகாக பார்த்துட்டு வாங்க. உண்மையான உண்மை செலெக்ஷன் ப்ரொசீஜர் எப்படி, கவுன்சிலிங் எப்படி, ஸோ தொடக்க உதவி, இனிஷியல் பே என்னென்ன, ப்ரொஃபஷனல் ட்ரைனிங்கு, ரைட்டுங்களா? ஸோ அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒர்க் இருக்கும். ஓகேங்களா? நம்ம அவங்கள்ட்ட போய் இதை பற்றி சொல்லுங்க அப்படின்னு நம்ம கேட்க முடியாது. அதுவும் உங்களுக்கு தெரிஞ்சாதான் அவங்க சொல்லுவாங்க, இல்லை அப்படின்னா அது வந்து பார்த்துக்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதனால தான் பசங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறனால தான். சரிங்களா? So warning, all recruitments with TNPSC Tamil Nadu Public Service Commission are purely merit based. ஓகேங்களா? ஸோ மொத்தம் 205 பக்கங்கள் இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்குது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். ரைட்டுங்களா? ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபோட்டோ சைஸு இது எல்லாமே என்ன ஃபார்மேட்டு எல்லாமே டீட்டெயில்ஸ் இருக்கும் உங்களுக்கு இதில். இதுக்கான லிங்க் உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல ஆட் பண்ணுறேன், பார்த்துக்குவீங்களா? Applicants in the service of the government of India or the government of a state or union territory, right? Okay. So எல்லா இன்ஃபர்மேஷனும் இருக்காங்க. நான் பார்த்தேன், படித்தேன். சரி ஓகே, உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பிகினர்ஸ் அண்ட் ஃப்ரெஷர்ஸ் மாணவர்கள் தான் ஒன்றும் தெரியல, நான் என்ன சொல்கிறேன்னு இன்னும் புரியல அப்படின்னு இருக்காங்க. எப்படி இதை வந்து படிக்கிறது, என்ன எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, எதுவுமே பேசிக் டீட்டெயில்ஸ் கூட தெரில அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ரைட், ஓகே, பசங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதால இதெல்லாம் படிக்கும்போது பேசிக்கில் உங்களுக்கு எல்லா விஷயங்களுமே கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன விஷயம் தேவைப்படுது, உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத அதை கிளாரிஃபை பண்ணிக்கோங்க, அதை பார்த்துக்கோங்க, படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ரிமைனிங் கூட அதை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஏஜ் கன்செஷன் நிறைய பேர் கேட்குற ஒரு விஷயம், வயது வரம்பு சலுகைகள் எப்படி சார் கொடுக்குறாங்க, என்ன பண்ணுறாங்க, எல்லாமே உங்களுக்கு கிளியர் அண்ட் கட்டாக தமிழ்லையும் இருக்குது, இங்கிலீஷ்லையும் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ கிளியர் அண்ட் கட்டாக கொடுத்துருக்காங்க, அழகாக படித்தா நமக்கு எல்லாமே தெரிஞ்சிடும். ஓகே, ஸோ பார்த்துக்கோங்க.